السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாம் தொழுத ஒரு தொழுகையை ரிப்பீட் பண்ண முடியுமா? திருப்பி தொழ முடியுமா? சில சந்தர்ப்பங்களிலே நாம் தொழுத தொழுகையை ரிப்பீட் பண்ணுவது, திருப்பி தொழுவது சுன்னத்தானதாக இருக்கின்றது. நாம் ஒரு தொழுகையை தனித்து தொழுது விட்டோம், பின்னால் அந்த தொழுகை ஜமாஅத்தாக தொழுவிக்கப்படுகின்றது என்றால் அந்த தொழுகையை நாம் ரிப்பீட் பண்ணுவது, திருப்பி தொழுவது சுன்னத்தானதாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே ஒரு நிகழ்வு, ஒரு இன்சிடென்ட் நடந்தது. திர்மிதியிலே பதிவாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபஹ் தொழுவித்தார்கள். ரெண்டு மனிதர்கள் மஸ்ஜிதுக்கு வந்திருந்தார்கள், தொழவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், மா மனஅகுமா அன் துஸல்லியா மஅனா, நீங்கள் ரெண்டு பேரும் எங்களுடன் சேர்ந்து தொழவில்லை, ஏன், என்ன காரணம் என்று கேட்டார்கள். சொன்னார்கள், இன்னா குன்னா கத் ஸல்லைனா ஃபீ ரிஹாலினா, நாங்கள் வீட்டிலே தொழுது விட்டோம் யா ரசூலுல்லாஹ் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபலா தஃஅலா, இப்படி நீங்கள் செய்யாதீர்கள். இதா ஸல்லைதுமா ஃபீ ரிஹாலிகுமா, நீங்கள் வீட்டில் தொழுதால், சும்ம அத்தைதுமா மஸ்ஜித ஜமாஅ, ஜமாஅத் நடக்கக்கூடிய ஒரு மஸ்ஜிதுக்கு பக்கத்தில் நீங்கள் சென்றால், ஃபஸல்லியா மஅஹும், நீங்கள் அவர்களுடன் சேர்ந்து நீங்கள் தொழுங்கள். ஃபஇன்னஹா லகுமா நாஃபிலா, நிச்சயமாக நீங்கள் இரண்டாவது தொழக்கூடிய தொழுகை அது நஃபிலாக இருக்கிறது. முதலாவது தொழுத தொழுகை அது கட்டாயமாக தொழுத தொழுகை, ரிப்பீட் பண்ணி ஜமாஅத்துடன் தொழுத தொழுகை அது நஃபிலான தொழுகையாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நேரத்துடன் தொழுது விட்டோம், நாம் ஏதோ ஒரு பயண நோக்கிலே தொழுது விட்டோம், அந்த பயணம் கேன்சல் ஆகிவிட்டது என்றால் ஜமாஅத் நடப்பதை கண்டால் நாம் தொழுவது சுன்னத்தாக இருக்கின்றது. அல்லது சில பள்ளிகளிலே, சில மஸ்ஜிதுகளிலே சற்று டிலேயாகி ஜமாஅத் தொழுவிப்பார்கள். சில மஸ்ஜிதுகள் இருக்கின்றன, 1 மணிக்கு ஜமாஅத் நடக்கக்கூடிய மஸ்ஜிதுகள் இருக்கின்றன. அசருடைய தொழுகை ஹனபி மஸ்ஜிதுகளிலே 5 மணிக்கு சில சந்தர்ப்பங்களிலே நடக்கும். நாம் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நேர காலத்துடன் தொழுது விட்டோம் அப்படி என்றால் எமக்கு இப்படியான மஸ்ஜிதுகளிலே ஜமாஅத்துடன் தொழக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும் என்றால் கண்ணியமானவர்களே, ஜமாஅத்துடன் தொழுவது முஸ்தஹப்பானதாக இருக்கின்றது. இன்னும் சில சந்தர்ப்பங்களிலே தொழுகையின் விடயத்திலே சந்தேகம் ஏற்பட்டு விட்டால் அந்த சந்தர்ப்பத்திலும் நாம் ஜமாஅத்துடன் தொழுவது சுன்னத்தானதாக இருக்கின்றது என்பதை, நாம் தனியே மீட்டி தொழுவது சுன்னத்தாக இருக்கின்றது என்பதை உலமாக்கள் எழுதியிருக்கின்றார். இன்னும் சில சந்தர்ப்பங்களில் மீட்டி தொழுவது கட்டாயமாகிவிடும். மீட்டி தொழுவது கட்டாயமாகிவிடும். உதாரணமாக நாம் தொழுத தொழுகை தொழும் பொழுது எமது உடுப்பிலே ஏதோ நஜிஸ் பட்டு இருக்கின்றது, தொழுது முடித்ததற்கு பின்னால் ஒருவர் வந்து சொல்கின்றார், உங்களது உடுப்பிலே இந்த இடத்திலே நஜீஸ் இருக்கின்றது என்று சொல்லிவிட்டால் அந்த தொழுகையை ரிப்பீட் பண்ணுவது கட்டாயம். அந்த தொழுகையை ரிப்பீட் பண்ணுவது கட்டாயம். அல்லது தொழுத இடத்திலே முசல்லாவிலே ஒருவர் ஏதாவது சிறுநீர் கழித்து விட்டார், நஜீஸ்கள் பட்டிருக்கின்றது, எமக்கு தெரியாமல் போய்விட்டது என்றால் மீண்டும் அந்த தொழுகையை ரிப்பீட் பண்ணுவது கட்டாய கடமையாக இருக்கின்றது. அல்லது கிப்லாவை முன்னோக்கி தொழாமல் கிப்லாவுக்கு ஆப்போசிட்டாக தொழுது விட்டோம், பின்னால் தெரிய வந்து விட்டது நாம் கிப்லாவுக்கு ஆப்போசிட்டாக நாம் தொழுது விட்டோம் என்று தெரிய வந்து விட்டது என்றால் நாம் அந்த தொழுகையை மீட்டி தொழுவது கட்டாய கடமையாக இருக்கின்றது. அல்லது அவுரத்தை மறைக்க வேண்டிய பகுதிகள் இருக்கின்றது. தொப்புளுக்கும் முட்டங்காலுக்கும் மத்தியில் ஆண்கள் கட்டாயம் மறைக்க வேண்டும். பெண்கள் அவர்களது முகம் கையை தவிர மற்ற பகுதிகளை கட்டாயம் மறைக்க வேண்டும். இப்படியான பகுதிகளை அவர்கள் மறைக்காமல் தொழுது விட்டார்கள். பின்னால் அவர்களுக்கு விளங்குகின்றது, யாரோ சொல்கின்றார்கள் உங்களது இந்த பகுதி மறைக்கப்படாமல் இருந்து விட்டது என்று சொல்லப்பட்டு விட்டது என்றால் நாம் அந்த தொழுகையை மீட்டி தொழுவது கட்டாய கடமையாக இருக்கின்றது. இதே போன்று நேரத்துக்கு முன்னால் தொழுது விட்டோம். தொழுகையுடைய ஷர்த்துகள் 5 இருக்கின்றது. அந்த 5 ஷர்த்துகளும் நிறைவேற்றப்படாமல் நாம் ஒரு தொழுகையை தொழுது விட்டால் அதற்கு பின்னால் அந்த நிபந்தனைக்கு உட்பட்ட முறையில் தொழப்படவில்லை என்றிருந்தால் அந்த தொழுகையை மீட்டி தொழுவது கட்டாய கடமையாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதற்கு சொல்லப்படும் ரிப்பீட் ஆக்கி தொழுவது, நாம் திருப்பி தொழுவது. என்ன ஒரு தொழுகை இருக்கின்றது? கலா என்ற தொழுகை. கலா என்றால் அந்த தொழுகையை தொழவே இல்லை. அப்படி என்றால் அந்த தொழுகையை கட்டாயம் தொழ வேண்டும். அதற்கு அரபியில் சொல்லப்படக்கூடிய பேர் ஃபிக்ஹிலே சொல்லப்படும் கலா என்று சொல்லப்படும். கலா என்ற தொழுகை ரெண்டு காரணத்தினால் ஏற்படும். ஒருவர் அவர் மறதியினால், தகுந்த காரணத்தினால் கலாவாகி போவது, மறந்து அல்லது ஏதோ ஒரு நிர்பந்தமான ஒரு நிலைமையினால் அவருக்கு தொழுகை கலாவாகி போவது, அல்லது வேண்டுமென்றே ஒரு தொழுகையை அவர் விடுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், மன் நாம அன் ஸலா, ஒருவர் தொழ வேண்டிய ஒரு தொழுகையை தொழாமல் மறதியாக ஒருவர் தூங்கிவிட்டார், அவ் நசியஹா, அல்லது மறந்து விட்டார், ஃபல் யுஸல்லிஹா இதா தக்கரஹா, அவருக்கு ஞாபகம் வந்து விட்டால் அவர் அதை தொழுது கொள்ளட்டும். லா கஃபாரத லஹா இல்லா ஸாலிக். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதை தவிர அதற்கு குற்ற பரிகாரம் வேறு எதுவும் கிடையாது. வேறு சதகா கொடுத்து அதை நிவர்த்தி செய்து கொள்ள முடியாது. நாம் கட்டாயம் அந்த தொழுகையை தொழுவதுதான் அதற்குரிய சொல்யூஷன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். வேண்டும் என்றே தொழுகையை விட்டால் அவர் பாவி. அந்த தொழுகை கலாவாக தொழுவார், பாவத்துடன் தொழுவார். அதற்காக வேண்டி இஸ்திக்ஃபார் தௌபா செய்ய வேண்டும். மறதியாக அல்லது அவருக்கு தூக்கம் மிகைத்து அவர் இந்த தொழுகையை தவற விட்டு விட்டால் அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அவர் பாவி என்ற சட்டத்திலிருந்து வெளியாகி அந்த தொழுகையை அவசரமாக தொழுவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பதை உலமாக்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அல்லாஹு தஆலா இந்த சட்டத்திட்டத்தை அறிந்து செயற்படுத்திய கூட்டத்திலே அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.